அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாய் தினேஷ், தமிழ்நாட்டிலிருந்து. ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நம்ம Ministry of Youth Affairs and Sports, My Bharat Mera Yuva Bharat இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து Viksit Bharat Young Leaders Dialogue 2026 என்று சொல்லக்கூடிய ஒரு காம்படிஷன் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த காம்படிஷனில் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து நேஷ்னல் ஃபைனலிஸ்டாக சென்று எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. நம்ம ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் சார் முன்னாடி ஐடியாஸை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ என்னென்னா, இந்த Viksit Bharat Young Leaders Dialogue 2026ன்றது இளைஞர்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் அவங்களுடைய ஐடியாஸையும் அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ஸையும் நம்மளுடைய நாட்டுடைய வளர்ச்சிக்காகவும் நம்மளுடைய நாட்டுடைய எம்பவர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய மேலார்ந்த வளர்ச்சி, இது ரெண்டுக்காகவும் தன்னுடைய ஐடியாஸையும் பெர்ஸ்பெக்டிவ்ஸையும் ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு தான் இந்த Viksit Bharat Young Leaders Dialogue 2026. So இதிலேருந்து நாங்கள் track number 9 building a sustainable and green Viksit Bharat என்று சொல்லக்கூடிய ட்ராக்கிலிருந்து நாங்கள் நமது மாண்புமிகு பிரதமர் முன்னாடி என்னென்ன ஐடியாஸ்லாம் ப்ரெசென்ட் பண்ணோமோ அது யூனியன் பட்ஜெட் 2026இல் வந்திருக்கு. ஸோ இதுக்காக நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதே மாதிரி யூனியன் பட்ஜெட் 2026இல் நம்மளுடைய மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் ஸ்ரீ நிர்மலா சீதாராமன் ஜி வந்து பட்ஜெட்டில் வந்து அட்ரஸ் பண்ணுறப்போ அவங்க ஆரம்பத்தில் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இந்த பட்ஜெட்டுன்றது ஒரு யுவா சக்தி ட்ரிவன் ப்ராஜெக்ட். அதாவது இது இளைஞர்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் அவங்களுடைய வளர்ச்சிக்காக உந்துதல் சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் தான் இந்த பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிக்கும் போது மென்ஷன் பண்ணி ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி எங்கள் ட்ராக்லேருந்து இந்த நாங்கள் எந்தெந்த ஐடியாஸ்லாம் actually honourable prime minister sir முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணோமோ அந்த ஐடியாஸ்லாம் ஆக்சுவலி வந்து பட்ஜெட்டில் அலைன் ஆயிருந்தது. ஸோ அது இப்போ நாங்கள் என்னென்ன ஐடியாஸ்லாம் வந்து ஆக்சுவலி ட்ராக்கில் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தோன்னா, building climate conscious education systems, அதாவது ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் சஸ்டைனபிளி என்விரான்மெண்டல் வெல்ஃபேர் பேஸ்டாக எப்படி எஜுகேஷனை வந்து எம்பவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாஸ் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ரீசன்கல்ப் மிஷன் என்று சொல்லக்கூடிய இந்த reduce, reuse, recycle waste management, so இது சம்மந்தப்பட்ட ஒரு ஐடியாவை வந்து நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி வந்து building a decentralised clean energy power, இது பற்றியும் நாங்கள் ஐடியாஸ் வந்து ஆக்சுவலி நம்மளுடைய ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் சார் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பில்டிங் டிஜிட்டல் கோஆப்ரேட்டிவ் ரெசிலியன்ஸ், அதாவது இது எப்படி என்ன மாதிரி ஐடியா அப்படின்னா வந்து நகரத்தையும் கிராமத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு ஐடியா தான் இந்த building digital cooperative resilience. So இந்த ஐடியாஸ்லாம் தான் நாங்கள் வந்து இந்த track number 9 building a sustainable and green Viksit பாரத்ன்ற ட்ராக்லேருந்து நாங்கள் வந்து நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஐடியாஸ் வந்து எப்படி பட்ஜெட்டில் அலைன் ஆயிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, para number 36, 38, 43, 69. So இந்த பேராஸில் ஆக்சுவலி எங்களுடைய ஐடியாஸ் நாங்கள் எது எதெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணோமோ அது வந்து ஆக்சுவலி ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது building environmentally sustainable industrial systems, அதாவது நம்மளுடைய மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேம் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுறப்போ இது அதாவது நம்ம சஸ்டைனபிளான டெக்ஸ்டைல் ஆப்பரல்ஸ் வந்து ரெடி பண்ணணும். We should promote the generation of sustainable textile apparels. So textile eco initiatives. So இந்த இனிஷியேட்டிவ்க்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டில் வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஈகோ சிஸ்டம்ஸ், இண்டஸ்ட்ரியல் ஈகோ சிஸ்டமில் 20,000 கோடி வந்து கார்பன் கேப்சர் யூட்டிலைசேஷன் அண்ட் ஸ்டோரேஜ்க்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இது மூலியமாக நம்ம வளர்ந்த தொழில்துறை மேம்பாடு, அதே போல் இண்டஸ்ட்ரியல் ஈகோ சிஸ்டம்ஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய முன்னெடுப்பாக தான் வந்து இந்த இதுவெல்லாம் பாலிசிலாம் வந்து பட்ஜெட்டில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதே மாதிரி வந்து building environmentally sustainable tourism models, அதாவது பறவைகளுக்காக, அதே மாதிரி டேர்ட்டில்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆமைகளுக்காக, அதே மாதிரி பல்வேறு விலங்குகளுக்காக சரணாலயங்கள் மற்றும் டூரிசம் ஸ்பாட்ஸை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதே போல் பல்வேறு இளைஞர்களுடைய வளர்ச்சி சம்பந்தமான பல்வேறு விஷயங்கள் வந்து பட்ஜெட்டில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதே போல் அந்த ஐடியாஸுக்கு பெரும்பான்மையான நிதியும் ஒதுக்கப்பட்டிருந்தது. இது வந்து இளைஞர் மேம்பாட்டுக்கு ஒரு பெரும் உந்துதலாக இருக்குது. அதே மாதிரி வந்து எங்களுடைய கருத்துக்கள், அதாவது இந்த விக்ஷித் பாரத் யங் லீடர்ஸ் டயலாக் பற்றி எங்களுடைய கருத்துக்கள் என்னென்னா, இது வந்து ஒரு நிஜமாகவே ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். ஸோ இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக, அதாவது நீங்கள் அடுத்த வருஷம் விக்ஷித் பாரத் யங் லீடர்ஸ் டயலாக் 2027க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். மை பாரத் போர்ட்டலில் நீங்கள் போய் அப்ளை பண்ணி கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். உங்களுக்கு என்னென்ன ஐடியாஸ்லாம் இருக்கோ அந்த ஐடியாஸை கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். அது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பாலிசி மேக்கிங், அதே மாதிரி வந்து எந்த ஒரு சட்டமாக இருக்கட்டும், இல்லைன்னா எந்த ஒரு இம்ப்ளிமெண்டேஷனாக இருக்கட்டும், அதில் உங்களுடைய ஐடியாஸும் கண்டிப்பாக வந்து பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இளைஞர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா, இளைஞர்கள் இப்போது இன்னும் சில வருடங்களில் நம்மளுடைய பாரதம் இண்டிபெண்ட் ஆகி சுதந்திரம் பெற்று 100 வருடங்கள் எட்ட போகின்ற சமயம் நெருங்க போகிறது. ஸோ இந்த சமயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இன்னும் இந்தியாவை வந்து எப்படி வளர்ச்சி அடைந்த பாரதமாக நம்ம உருவாக்கலாம் அப்படின்ற முன்னெடுப்புகளை வந்து நம்ம இன்னும் எடுக்கணும். அதே மாதிரி நம்ம இன்னும் நிறையா அந்த விஷயங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும். அதே மாதிரி வேலை வாய்ப்புகளில் இன்னும் நம்ம இந்தியாவை வந்து நம்ம முன்னிறுத்தி இன்னும் பல பேரை வந்து நம்ம கொண்டு வரணும்.